எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில், அதுவும் கம்மியான பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான DTCP அப்ரூவ்டு லேண்டை பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சைட்டு எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரில் காரமடையில், அதுவும் டீச்சர்ஸ் காலனின்ற ஏரியாவில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா நம்ம மடோனா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பேக் சைடில் தாங்க நம்ம சைட்டு லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம சைட்டை சுற்றியோ அட்மாஸ்பியர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இயற்கையான சுத்தமான காற்று, எந்த ஒரு இரைச்சல் சவுண்ட்ஸோ இல்லை யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு ஏரியாவில் தாங்க லேண்டே பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. நம்ம ப்ராஜெக்டோட பேர் ராயல் கேஸ்டல். டோட்டலாக நம்ம ப்ராஜெக்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் இருக்குங்க. மொத்தமாக நம்ம 32 பிளாட்டாக பிரிச்சிருக்கோம். ஒரு ஒரு பிளாட் சைஸும் மினிமம் 2.5 சென்ட்லேருந்து 5 சென்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோங்க. நம்ம சைட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா, 30 அடி 25 அடி தார் ரோடு உள்ளே போட்டிருக்கோம். ட்ரைனேஜ் சிஸ்டம் உள்ளே பண்ணியிருக்கோம். தனித்தனி பிளாட்டுக்கு இண்டிவிஜுவலாக வாட்டர் பைப் கனெக்ஷனும் உள்ள கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டிஸு. மெயினாக நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆன் ரோட் பேஸ்டு ப்ராஜெக்ட்டுங்க. நம்ம சைட்டில் வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறணுன்னா பெஸ்ட்டான லேண்டுங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்க நம்ம சைட்டில் ஒரு சென்ட்டோட ரேட்டு வெறும் 6,25,000 மட்டும்தாங்க. பேங்க் லோன் ப்ராசஸும் நம்ம பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம சைட்டோட டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.